ஏப்ரல் மாதம் ஆறாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவர், எங்களை தூக்கி சுமக்கிறவரே, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாதவரே, எங்களுக்காக யாவையும் செய்கிறவரை, செய்து முடிக்கிறவரே, இந்த நாள் முழுவதும் ஐயா ஓ உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஓய்வு நாளை கொடுத்து அப்பா அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களோடு கூட இருந்து உம்முடைய திருவுடல் திருரத்தத்தோடு எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களுக்கு ஆன்மீக உணவாக, எங்கள் உடலுக்கு ஆற்றலாக, சக்தியாக, பலனாக இருந்து அப்பா நீர் எங்களை தூக்கி சுமந்ததற்காக நன்றி. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்கள் எங்களை காக்கும்படி எங்களை சுற்றிலும் உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டதற்காக நன்றி. அப்பா எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை நீர் தாங்கி கொண்டதற்காக, எங்களை தப்புவித்ததற்காக நன்றி. அப்பா வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, தீங்கு எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் ஐயா எங்களை காப்பதற்காய் நன்றி. எங்களை கரம் பிடிப்பதற்காய் நன்றி. எங்களை விட்டு கொடுக்காமல் எல்லா விதமான உலகத்திற்குரிய பொல்லாங்கிருக்கும் சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை தப்புவித்து அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை நிலைநிறுத்த பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த ஓய்வு நாள் முழுவதும் நாங்கள் எங்கெல்லாம் சென்றோமோ, யாரையெல்லாம் சந்தித்தோமோ, எந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் கையிட்டு செய்தோமோ, எல்லாவற்றிலும் உம்முடைய கரமுடன் இருந்ததற்காக நன்றி. உம்முடைய தூதர்கள் எங்களை சுற்றிலும் அன்னை மரியாளோடு விண்ணக கூட்டத்தினரோடு இறங்கி வந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, எங்களை நேசிக்கிறவர் இந்த உலகத்துல ஒருவரும் இல்லை, எங்கள் சார்பில் எங்களோடு கூட இருந்து போராடுகிற தெய்வம் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் துன்பத்துல, எங்கள் இன்பத்துல, எங்கள் பலத்துல, எங்கள் பலவீனத்துல, எங்கள் ஒன்றுமில்லாமல உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருப்பதற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் திரும்பி போகும்படி எங்கள் சார்பிலிருந்து நீர் செயலாற்றுவதற்காக நன்றி. இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின பரலோக தகப்பன் எங்களுக்காகவும் நீர் போராடுவதற்காக நன்றி. எங்கள் ஆற்றலும் எங்கள் அடைக்கலமும் எங்கள் பலமும் எங்கள் மறைவிடமும் எங்கள் உறைவிடமும் எங்களுக்காக போராடுகிற கண்மலையுமாக இருக்கிறதற்காக நன்றி அப்பா. எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி ஆண்டவரிடமிருந்து எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி விண்ணகத்தை நோக்கி கண்களை நோக்கி பார்க்கிற கரங்களை உயர்த்துகிற எங்களுக்கு பரலோகம் திறக்கப்பட்டு பரலோகத்திலிருந்து பதில் கொடுக்கப்படு கொடுக்கப்படுவதற்காக நன்றி அப்பா. நீரே எங்களுக்காக குத்தி திறக்கப்பட்ட கண்மலை, எங்களுக்காக பிளக்கப்பட்ட கண்மலையாகிய உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வருகிறது. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி.
அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை போல ஒரு தெய்வம், எங்களை நேசிக்கிறவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்கள் சார்பாக எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகிற எங்கள் பரலோக தெய்வம் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிட்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசு ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாள்ல ஓ நீர் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தையின் வழியாக உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தைகள் சமட்டி போன்றதா இருக்கிறது, இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வலினும் கூர்மையானதா இருக்கிறது. எங்கள் இருதயத்தை ஆற்றி தேற்றி எங்களை பலப்படுத்துவதாக திடப்படுத்துவதாக இருக்கிறது. அப்பா, தவக்காலத்தினுடைய ஐந்தாம் ஞாயிறான இதோ உம்முடைய இறை வார்த்தையை இதோ இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை, பாவத்தில் விழுந்து கிடக்கும் நாங்கள் பாவத்தோடு மரித்து விடாதபடிக்கு நீர் மன்னிக்கிற தெய்வமாய், ஓ எங்களை பாவத்திலிருந்து மீட்க இறங்கி வந்த பரிசுத்தமுள்ள தெய்வமாய், எங்களுடைய கடந்த கால வாழ்க்கை நினைவு கூறாத தெய்வமாய், புதிய வாழ்க்கை எங்களுக்கு தருகிற தெய்வமாய் உம்மை வெளிப்படுத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சாயலை தாங்கி இருக்கும் நாங்கள் உம்மை போன்று தூயவராக இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய மனித பலவீனத்தினால நாங்கள் பாவத்துல விழுந்து கிடக்கிறோம் என்ற நற்செய்தியில விபசாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பரிசேயரும் மறைநூல் அறிஞர்களும் உம்மிடம் கொண்டு வருவது பற்றி நாங்கள் வாசிக்கின்றோம். விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது மனித பலவீனத்தினால் அத்தகைய தொழிலில் ஈடுபட்டிருக்கலாம். அதற்காக அவரை பாவி என்று முத்திரை குத்திவிட முடியாது. உங்களில் பாவமில்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று நீ சொன்ன பிறகு முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அங்கிருந்து சென்றதை வைத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் பாவிதான் என்று சொல்ல முடியும். ஆமாண்டவரை, இப்படி சூழ்நிலையின் காரணமாகவும் மனித பலவீனத்தினாலும் பாவம் செய்பவர்களை நீர் அப்படியே ஒதுக்கி விடுவதில்லை. மாறாக மனம் மாறுவதற்கு நீர் வாய்ப்பு தருகிறீர். இனி பாவம் செய்யாதீர் என்று சொல்லி விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம் மனம் மாறுவதற்கு வாய்ப்பு தருகின்றீர். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, அத்தியோர் தம் வழியினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பது என் விருப்பம் என்று சொல்லி எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்றுல அப்பா நீர் கொடுக்கிற அந்த வார்த்தைக்கு நீர் அர்த்தம் தருவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ திருச்சபையை துன்புறுத்திய ஓ புனித பவுலடியாரை நீர் சந்தித்து அவரையும் கூட உமக்காக எழும்பி பிரகாசிக்க செய்தீர். அவர் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு தந்தீர். இதோ நீ துன்புறுத்தும் இயேசு நான் தான் என்று சொல்லி கிறிஸ்துவத்தை அழிக்கும்படிக்கு அவர் ஓடிக்கொண்டிருந்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் இடைப்பட்டீர். ஆமாண்டவரே, அப்படியாய் அப்படியாய் கிறிஸ்துவை பற்றி அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம், இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன் என்று சொல்லி கிறிஸ்துவர்களை துன்புறுத்தியதன் மூலம் கிறிஸ்துவை துன்புறுத்திய பவுலடியாரை, உம்மை துன்புறுத்திய பவுலடியாரை நீர் சந்திக்கின்றீர். உம்மை பற்றி அறிவினால் அவரை நிரப்புகின்றீர். வாழ்ந்தால் அது இயேசுவுக்காக, மரித்தால் அது எனக்கு ஆதாயமே என்று சொல்லி உறுதியாய் உம்மை பற்றி கொண்டு வைராக்கியமாய் உமக்காய் ஓடக்கூடிய வல்லமை கொடுத்தீர். கடந்ததை மறந்துவிட்டு இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன் என்று சொல்லி அப்பா வைராக்கியமாய் கடந்த கால பாவ வாழ்க்கை விட்டு, கடந்த கால உலக வாழ்க்கை விட்டு அப்பா உம்மை துன்புறுத்திய பவுலடியார் உமக்காக ஓடி உமக்காக ஓடி இதோ இன்று எங்களுக்காக ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்கிறார். ஆமாண்டவரே, அப்படியே அப்படியே இஸ்ராயல் மக்கள் கூட உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்காததால் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டனர், பன்மடங்கு தண்டனை பெற்றனர். அப்பா, நீர் அவர்களை உம்முடைய சொந்த நாட்டிற்கு அழைத்து வந்தீர். இறைவாக்கினர் ஏசாயா வாயிலாக முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள், இதோ புது செயல் ஒன்றை நான் உங்களுக்கு செய்கிறேன் என்று சொல்லி கடந்த கால வாழ்க்கையை மறக்கச் செய்து இதோ பாழ்வெளியிலும் பாழ்நிலத்திலும் நீரோடுகளை தோன்றச் செய்து இதோ நாடு வறண்ட நிலப்பரப்பை கொண்டது, அங்கே தண்ணீர் என்பது இல்லை, ஆனாலும் அந்த வறண்ட நிலங்களில் நான் நீரோடைகளை பாயச் செய்வேன், தோன்றச் செய்வேன் என்று வாக்கு கொடுத்து அப்பா செத்து போயிருந்த உலர்ந்த எலும்புகளை போயிருந்த இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை, ஒரு நீரோடையை வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறதாய் இதை ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை உம்முடைய மக்களுக்கு நீ தருகின்றீர். ஆமாண்டவரே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இதைதான் சொல்லுகின்றீர். இஸ்ராயல் மக்களுக்கு அன்று கொடுத்த வாக்குத்தத்தம் கடந்த காலத்தை மறந்துவிட்டு உங்களுக்காக நான் ஆற்றவிருக்கிற புதிய காரியங்களை கண்முன் கொண்டு இலக்கை நோக்கி ஓடுங்கள் என்று சொல்லி பவுலடியாரை அழைத்தது போல, பாவி பெண்ணை நீர் அழைத்தது போல, பாவி பெண் மறுவாழ்வு பெறும்படி மன்னிப்பு பெற்று மாண்பு மிகுந்த வாழ்வு வாழும்படி நீர் அழைத்தது போல இன்று எங்கள் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் கூட பாவத்தை விட்டு உம்முடைய அளவற்ற அன்பினிற்கும் உம்முடைய இரக்கத்திற்கும் உம்முடைய பேரன்பிற்கும் எங்களை விட்டு கொடுத்து பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து நாங்கள் மனம் மாறி அப்பா உமக்காக உம்மோடு உம்மிலே வாழக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு அர்த்தமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா உம்முடைய பிரசன்னத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் போராட்டங்கள், வாழ்க்கையின் வலிகள், வாழ்க்கையின் வேதனைகள், வாழ்க்கையில் எப்பக்கம் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள், வாழ்க்கையில் எப்பக்கமும் ஆண்டவரே அப்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு இன்று அற்புதம் நடக்காதா, என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைக்காதா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு முகங்களையும் நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும், பொருளாதார முன்னேற்றத்தில் இருக்கிற தடைகளும், குடும்ப வாழ்க்கையில சமாதானத்தை குலைக்கிற அப்பா கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் விரிசல்களையும் பிளவுகளையும் கொண்டு வந்து நிற்கிற அப்பா குடும்பங்கள் செபித்து நிலைத்து நிற்க முடியாதபடி, விசுவாச வாழ்க்கையில நிலைத்து நிற்க முடியாதபடி, உடைய வார்த்தையில் நிலைத்து நிற்க முடியாதபடி, வைராக்கியமுள்ள ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாதபடி பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும், உலகத்திற்குரியவைகளை, ஊனியல்புக்குரியவைகளை, எல்லா பாவக்கட்டுகளை, சாபக்கட்டுகளை, மரணக்கட்டுகளை, சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகளை, கண்ணிகளை நீர் வேறறுத்து உடைய மகா பரிசுத்தமுள்ள தூய ரத்தத்தின் வல்லமையினால ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் விடுதலையாக்குவீராக. அப்பா, விடுதலை தரும் ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் நிறைவாய் நிறைவாய் நீர் செயல்படுவீராக.
இருதயங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா விதமான போராட்டங்களின் ஆவிகளை வேறறுத்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியினுடைய நெருப்பின் அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாப்பதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா வியாதிஸ்தோடும் போராடி கொண்டு மரணத்தின் விளிம்பில் இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் மரண வேளை உடனிருப்பீராக. அப்பா தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்வார்களாக. அப்பா பாவத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பெற்றோர்களுடைய அப்பா பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் உலக அன்பை தேடி உலக மாயைகளில் விழுந்து சிக்கி சின்னாபின்னமாக்கி இருக்கிற எல்லா இளைஞர் இளம் பெண்களும் வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக, புதிய ஜீவனை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள ஓடி வருவார்களாக. அப்பா அந்த பாவி பெண் உம்முடைய அன்பை உணர்ந்தது போல, உம்முடைய மன்னிப்பை பெற்று மாண்புக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தது போல, உமக்கு சாட்சியாக எழுந்தது போல ஒவ்வொரு மகனும் மகளும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள நெருக்கி அணைக்கப்படுவார்களாக, தேற்றப்படுவார்களாக, ஆற்றப்படுவார்களாக. எங்கள் யாவரையும் உம்முடைய பரிசுத்த அன்பு, பரலோக அன்பு இந்த இரவேளை தேற்றுவதாக, ஆற்றுவதாக. அப்படியாக இந்த இரவேளை எங்களுடன் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா ஒரு திருமண வாழ்க்கைக்காக, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக, ஒரு நல்ல வேலை வாய்ப்பிற்காக, பல்வேறு விண்ணப்பங்களுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரிசுத்த வல்லமையை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.